இந்த காணொலியை நாம் பதிவிடுவது யாரையும் புண்படுத்தும் நோக்கமும் அல்ல, யாரையும் சிறுமைப்படுத்தும் நோக்கமும் இல்லை. நாம் கண்டவை, கேட்டவை, படித்தவை, அதில் இருந்து இந்த காணொலியை நாம் பதிவிடும். மற்றபடி இதனுடைய உள் ஆய்வுகள் காலத்திற்கேற்ப வெளிவரும். காலம் எதை மாற்றி அமைக்கிறதோ அந்த மாற்றத்துக்கு ஏற்ப உள் ஆய்வுகளுடைய உண்மை வெளிச்சத்திற்கு வரும். அந்த உண்மை ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வந்தே தீரும். அதில் யாதொருவரும் தப்பிக்க இயலாது. அந்த வெளிச்சத்தில் அவர்கள் கசடுகளாக தெரிவார்கள். அந்த காலம் எப்போது வருகிற வரும் என்பது நமக்கு இப்போதே தெரியாதில்லை. அதனால் நம்ம இந்த ஜெப்ரி எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அப்படின்ட்டு வந்திருக்கு. Kashmir files, the Kerala story அப்படின்லாம் சில படங்களை எடுத்திருக்கிறார்கள் தமிழ். அதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. அந்த இந்த ஜெப்ரி எப்ஸ்டீன் ஃபைல்ஸுங்கிறதுக்கு ஒரு வாழ்ந்த மனிதனுடைய ஆதாரம் அவன் விட்டு வைத்த ஆதாரங்களாக இருக்கிறது. மின்னஞ்சல்கள், ஏ ஏகப்பட்ட மின்னஞ்சல்கள், மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கங்களை கொண்ட ஆவணங்கள் இருக்கிறது. இரண்டாயிரம் வீடியோக்கள் இருக்கிறது. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் புகைப்படங்கள் இருக்கிறது அவருடைய ஆவணங்களில். எஃப் ஜெப்ரி எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அப்படிங்கிறத அவருடைய ஆவணங்களில், மின்னஞ்சல்களில் மூன்றரை லட்சம் பக்கங்களை கொண்ட ஆவணங்கள், அதில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் புகைப்படங்கள், ரெண்டாயிரம் வீடியோக்கள் அப்படின்ட்டு இருக்கிறது. உலக தலைவர்களை புரட்டி போடும், அதாவது உலக அரசியலை புரட்டி போடும் எல்லைக்கு அந்த ஃபைல்ஸ் இருக்கிறது. அதில் வந்து கம்யூனிச சித்தாந்தங்களை கொண்ட நாட்டினுடைய தலைவர்கள் பெயர்கள் அங்கே வருவதற்கு இடமில்லை. அவர்கள் கம்யூனிசவாதிகளாகவே இருந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய காரியவாதத்தில் கண்ணாக தங்களுடைய மக்களுடைய, தன் நாட்டு மக்களுடைய காரியங்களில் கண்ணாக அவர்களுடைய நன்மையே மேன்மையாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர் பய பயணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லாமல் சொல்லியிருக்கிறது எப் ஜெப்ரி எப்ஸ்டீன் ஃபைல்ஸ். அந்த ஃபைல்ஸினுடைய நோக்கத்தில் அந்த நபர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் செய்த குற்றங்களுக்காக, அவர் செய்த பாலியல் வன்புணர்வு குற்றங்களுக்காக, அவர் செய்த குழந்தை கடத்தல் குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலேயே அவர் சிறையில் தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு ஒரு பிம்பம் இருக்கிறது. தற்கொலை செய்து கொண்டாரா, கொலை செய்யப்பட்டாரா என்ற ஒரு மாறுபட்ட கோணமும் இருக்கிறது. ஆனாலும் அவர் இன்னும் உயிரோடு இஸ்ரேலில் இருக்கிறார், பதுங்கி வாழ்கிறார் ஒரு மனிதனுக்கு உயிர் வாழ்வது முக்கியம். அவன் ஏன் செத்து போக வேண்டும்? ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவித்து விட்டான். அவன் வாழ்ந்த காலத்தை நினைத்து கொண்டு வாழ்ந்தாலே இன்னும் ஐம்பது வருடங்கள் அவன் தன்னிச்சையாக தன் சுய இன்பத்திலேயே வாழ்ந்துவிட்டு போய்விடலாமே. அப்படி இருக்கும்போது அவன் ஏன் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும்? இத்தனை கொடூரமான காரியங்களை, இத்தனை கீழ்த்தரமான காரியங்களை, உலகமே காரி துப்பக்கூடிய அளவில் உள்ள காரியங்களை எல்லாம் செய்த ஒரு மனிதன் தற்கொலை செய்து கொள்வானா என்பது சந்தேகமே. வேண்டுமானால் அவன் கொலை செய்யப்பட்டிருக்கலாம். நிச்சயமாக அவன் தற்கொலை செய்து கொண்டிருக்க மாட்டான். இல்லை என்றால் உயர் அதிகாரிகளால் அவன் கடத்தப்பட்டு இஸ்ரேலில் தங்க வைக்கப்பட்டு அவன் காக்கப்பட்டு கொண்டிருக்கலாம் அப்படிங்கிற ஆய்வுகளும் சொல்லுகின்றன. அது எந்த வகையில் உண்மையாக இருந்தாலும் அதுவும் ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரக்கூடும், வராமலும் அவர் மரண மரணித்து போகக்கூடும். அது வேறு விடயமாக இருக்கலாம். இவருடைய ஃபைலில் இவர் என்ன மாதிரியான காரியங்களை செய்திருக்குன்னா, சிறுவ சிறுமிகளை கடத்தி கொண்டு, அதாவது உலகம் பூராவும் லட்சக்கணக்கான சிறுமிகள் கடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ தலைநகர் டெல்லியிலே இரண்டு வாரங்களிலே ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், சிறுமிகள் கடத்தப்பட்டிருக்கிறார்கள், காணாமல் போயிருக்கிறார்கள், கடத்தப்பட்டிருக்கிறார்கள். தலைநகர் டெல்லியிலே இரட்டை இன்ஜின் சர்க்கார், பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சி செய்கிறது. அங்கே ஒரு பெண்மணி தான், ரேகா குப்தா என்கிறவர் தான் முதல்வராக இருக்கிறார். அந்த தலைநகரத்திலே, அந்த டெல்லியிலேயே இரண்டு வாரங்களில் ஐநூறு பெண்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். அதே மாதிரி குஜராத்தில் லட்சக்கணக்கான பெண்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். என்ன ஆனார்கள், ஏது ஆனார்கள் என்று தெரியாது. அதிகாரிகள் அது இப்படி, அதாவது வீட்டை விட்டு கோவித்து கொண்டு போவதும், பின்னர் அவர் வந்து அவர்கள் வந்து சேர்ந்து கொள்வதும் வாடிக்கையாக நடக்கிறது. ஒரு சில புகார்கள் வரலாம், ஒரு சிலவற்றுக்கு புகார்கள் வராமல் போகலாம். புகார்கள் வந்து விசாரணையில் களையப்பட்டு அவர்கள் சேர்ந்துவிட்ட தகவலும் வந்து சேரலாம். அப்படி என்று அதிகாரிகள் மதி மழுப்பி கொண்டு அதை கடந்து போகிறார்கள். அந்த கடந்து போகிறது என்பது எதனால், எதற்காக அப்படி என்பது அவர்களால் முடியாதோ, கையாலாகாமல் இருக்கிறதோ என்று நாம் நினைத்தாலும் கூட இது ஒரு கொடூரமான மனநிலைக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு விஷயமே. இந்த எப்ஸ்டீன் என்பவன் பெரிய அளவில் தன்னுடைய விரிவாக்கத்தை முதலில் ஒரு கணக்கு வாத்தியாராக, ஒரு குழந்தைக்கு கணக்கு வாத்தியாராக போயிருக்கிறான். அந்த குழந்தையினுடைய தகப்பனார் இவன் கணக்கு சொல்லிக் கொடுக்கும் கூடிய அருமையை பார்த்து, அந்த அவனுடைய மைண்டை பார்த்து இவரை நாம் நம்ம நிர்வாகத்தில் சேர்த்துக்கொள்வோம் என்று அவருடைய நிறுவனத்தில் பணியமர்த்தி மேலே மேலே கொஞ்சம் கொஞ்சம் வந்து பிறகு நியூயார்க்கில் மே மேன்ஷன் ஒன்று வாங்குதான். அங்கே தான் அதில் பெரிய அளவில் அந்த லீலைகளை ஆரம்பிக்கிறான். அந்த லீலையில் வரக்கூடிய ஆட்கள், பெரிய பெரிய நபர்களை வைத்து தனி தீவே வாங்குகிறான். அங்கே தான் அண்டர் கிரவுண்ட் என்று சொல்லக்கூடிய, அதாவது பாதாள சிறைச்சாலை, அதாவது பால பாதாள அறைகளில், இருட்டறைகளில் சிறுமிகளை கடத்தி கொண்டு அவர்களை வைத்திருந்து பாலியல் துன்புறுத்துக்கு ஆளாக்குவதும், அதாவது கொடிய மனநிலைக்கு ஆளாக்குவதுமாக அந்த மனிதன் செயல்பட்டிருக்கிறான். ரெண்டாயிரத்தி எட்டில் அவன் தண்டிக்கப்பட்டிருக்கிறான். அதை கூட அதாவது அண்டர் அண்டரேஜ் உமன், அதாவது சிறுமி, சைல்டுஹுட், சைல்டு தான், அதாவது சிறுமியை அண்டரேஜ் உமன் தண்டிக்கப்பட் அந்த சிறுமி மீது பிரச்சனையை ஏற்படுத்தியதனால், அதாவது வன்புணர்வை ஏற்படுத்தியதனால் குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவன் தண்டிக்கப்பட்டிருக்கிறான் ரெண்டாயிரத்தி எட்டில். அதிலிருந்து விடுதலையாகி திரும்பவும் வந்து அந்த தொழிலிலேயே அந்த மோசமான காரியத்திலே அந்த ஜெப்ரி எப்ஸ்டீன் என்பவன் ஈடுபட்டு வருகிறான். அவன் ஒரு சாதாரண ஆளாக அதில் ஈடுபடவில்லை. பெரும் பெரும் உலகத் தலைவர்களையெல்லாம் கூட்டி வந்து, இப்போ நம்ம ஹர்தீப் சிங் பூரி அப்படிங்கிற அமைச்சர், இவர் ஐஎஃப்எஸ் அதிகாரியாக வெளியுறவு செயலாளராக இருந்திருக்கிறார். ஜெய்சங்கரும் அதே மாதிரியான செயலாளராக இருந்து நம்ம மோடி ஐயா ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை இவர் அப்படி இருந்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஐயா ஜெயிச்ச உடனே அரசியலுக்குள்ளே வந்து ராஜ்யசபா எம்பி ஆகி மந்திரியாகவும் ஆகிவிட்டார். அவரே ஹர்தீப் சிங் பூரி அவர்களே நான் மூன்று அல்லது அதிகபட்சமாக நான்கு முறை சந்தித்தேன்.
The I P I. Mister Terje Rod Larsen was the person who knew this particular infamous person, Mister Epstein. And it is as part of a delegation of the I P I or the I C M that I met Mister Epstein on a few occasions, three or maximum four. And the I C M was dealing with international issues, thematic issues, and Mister Epstein was not part of it. The kind of people who were on the I-, I C M were the former Prime Minister of Australia, Mister Kevin Rudd was a chairman, Bo- Borge Brende from Norway, who I believe is the head of a World Economic Forum now, Hannah Tetteh from Ghana, Jose
அவர் அப்படி சொல்கிறார். அந்த அமைச்சரே அப்படி நான் எப்ஸ்டீனை சந்தித்தேன், அதாவது அலுவல் நிமித்தமாக சந்தித்தேன். இந்த மாதிரியான கீழ்த்தரமான ஒரு மனிதரோடு அலுவல் நிமித்தமாக சந்திக்கக்கூடிய, சந்திப்பை நிகழ்த்தக்கூடிய ஒரு உயர் பதவியில் இருப்பவருக்கு அந்த நிலைமை ஏன் ஏற்பட்டது? யாரால் அவர் அந்த மாதிரியான அலுவல் நிமித்தத்தை, அவன் அலுவல் எந்த மாதிரியான அலுவலை வைத்திருந்தான், எப்படி இந்த அலுவல் நிமித்தம் ஏற்பட்டது அப்படி என்பது எல்லோருக்கும் ஐயமான ஐயப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஹர்தீப் சிங் பூரி ஒரு நன்கு ஆங்கில புலமை பெற்ற ஒரு அதிகாரியாக செயல்பட்டிருக்கிறார். ஆகவே தான் அவர் பிஜேபியில் இருந்திருக்கிறார். பல தொடர்புகளை, பல அரசியல்வாதிகளுக்கு பல தொடர்புகளை உருவாக்கும் தளமாக, ஒரு கரமாக, தூதுவராக அவர் செயல்பட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இப்போ பத்ரி சேஷாத்ரிங்கிற நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஒரு நபர், தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒரு நபர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு பேட்டியில், அதாவது எப்ஸ்டீன் இவர் சந்தித்திருக்கிறார், ஹர்தீப் சிங் பூரி சந்தித்திருக்கிறார் என்றால் இதில் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்ன இருக்கிறது? அமெரிக்க அதிபரை வெற்றி பெற வைப்பதற்காக ஸ்டீவ் பானன் ஸ்டீவ் பானன் வந்து பெரிய அளவில் அவர் வந்து ஒரு எல்லா வகையிலும் விளம்பரம் ஏற்படுத்தி அமெரிக்க அதிபர் ட்ரம்பை வெற்றி பெற வைப்பதற்காக பாடுபட்டவர். அவரை சந்தித்து மோடியை சந்திக்க வைக்க வேண்டிய நிலையில் இருந்தார். ஆகவே என்ன பண்ணாங்கன்னா, அனில் அம்பானி மூலமாக, அனில் அம்பானிக்கு எப்படி இந்த எப்ஸ்டீன் தொடர்பு ஏற்பட்டது, அனில் அம்பானிக்காக மோடி அவர்கள் ரபேல் விமான தயாரிப்பு ஒப்பந்தத்தை வாங்கி கொடுத்தார். அதாவது நம்ம நாங்கள் நம்ம ஒரு முப்பத்தாறு விமானம் வாங்கி விடுவோம், மீதி விமானம் நாங்களே தயாரித்துக் கொள்வோம், அதற்கான தொழில்நுட்பத்தை நீங்கள் எங்களிடம் தந்துவிட வேண்டும், அரசு நிறுவனம் அதை தயாரித்துக் கொள்ளும் என்பதுதான் காங்கிரசார் போட்ட ஒப்பந்தம். ஆனால் திரு மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு உங்களிடமே வாங்கிக் கொள்கிறோம், அனில் அம்பானியிடம் த தயாரிப்பு இதை கொடுங்கள், அவர் தயாரித்து விடுவார், அவர்களிடம் எந்த ஆயுத அனுபவமோ அதுக்கான தளங்களோ எந்த இதுவும் இல்லாட்டா கூட நீங்கள் ஒரு ஐம்பது ஆயிரம் கோடியை கொடுங்கள், ஐம்பதாயிரம் கோடியை கொடுங்கள், அவர்கள் அவர் நிச்சயமாக எல்லாத்தையும் தயாரித்து விடுவார் என்று ஒரு ஐம்பதாயிரம் கோடி அனில் அம்பானிக்கு போய் சேர்வதற்கு தலைமை காரணமாக இருந்தது. அந்த அனில் அம்பானி அவர் ஒரு மஞ்சள் நோட்டீஸ்காரராக மாறி போனார். அது ஒரு பெரிய கதை என்றாலும் அவர் அந்த இந்த கதைக்குள் அவர் வருகிறார். அவர் எப்ஸ்டீனோடு தொடர்பில் இருக்கிறார். எப்ஸ்டீன் ஸ்டீவ் பானன் மற்றும் பல பெரிய பெரிய தொடர்புகளோடு இருப்பதால் இந்த ஸ்டீவ் பானன் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு மிகவும் பிரச்சார பீரங்கியாக இருந்து செயல்பட்டவர். ஆகவே அவரை எப்ஸ்டீன் தொடர்பு கொண்டு இந்தியாவினுடைய தலைமைக்கு ஒருவர் வந்திருக்கிறார், அவர் உங்களை சந்திக்க விரும்புகிறார், அவரை நீங்கள் சந்திக்க வேண்டும். இந்தியாவினுடைய தலைமைக்கு எவர் வந்தாலும், புதிதாக எவர் வந்தாலும் அமெரிக்க அதிபருக்கு தெரியாமல் போய்விடுமா, இல்லை அமெரிக்க அதிபர்கள் வாழ்த்து சொல்லாமல் தான் போய் விடுவார்களா, இவர் இன்னாரு, இவருடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடைக்காமல் போய்விடுமா, அதை அதெல்லாம் பார்த்தால் அது அப்படி ஒரு இடைத்தரகர்களே தேவையில்லை என்பது நன்கு புலனாகும். ஒரு அரசுக்கும் இன்னொரு அரசுக்கும் இடைத்தரகர்கள் தேவையில்லை. அவர்கள் விரும்பினால் நம்மளுடைய வணிக தொடர்பு வைத்துக்கொள்ள விரும்பினால் அவர்கள் நேரடியாகவே நம்ம தூதரக அதிகாரிகளை தொடர்பு கொள்வார்கள். இதில் எப்படி இடைத்தரகர்கள் வாரார்கள், எங்கே எப்ஸ்டீன் என்கிற இந்த கேப் மாதிரி வருகிறார் அப்படின்னு பார்த்தா இந்த அனில் அம்பானி மூலமாக வருகிறார். அனில் அம்பானி எப்ஸ்டீனை தொடர்பு கொண்டு, எப்ஸ்டீன் ஸ்டீவ் பானனை தொடர்பு கொண்டு, ஸ்டீவ் பானன் அமெரிக்க அதிபரிடம் ட்ரம்பிடம் இதை சொல்லும்போது இந்தியாவில் புதிதாக ஒருவர் வந்திருக்கிறார் பிரதமராக, அவர் மோடி என்பவராகும், அவர் இரண்டாயிரம் மூவாயிரம் முஸ்லிம்களை கொண்டிருக்கிறார். ஆமாம், அந்த அளவில் பெரிய அளவில் அவர் வந்து முஸ்லிம்கள் மீது தாக்கல் அவர் கொண்டார் என்றில்லை, அவர் ஆட்சியில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த அளவில் பெரிய தாக்குதல் நடத்துவதற்கு தளம் அமைத்து அங்கே செயல்பட்டிருக்கிறது. ஆகவே அவர் வந்து நல்ல தலைவராக உயர்ந்து பிரதமராகிவிட்டார் அப்படின்னு இந்த ஸ்டீவ் பானன் அவர் காதில் ஓதிட்டார் போல. அதற்கு பிறகு இந்த சந்திப்பு நடந்தது. இந்த சந்திப்பு நடப்பதற்கு முழு காரணம் எப்ஸ்டீன் தான் அப்படின்ட்டு எல்லா தரப்பிலும் சொல்லப்படுகிறது. இந்த எப்ஸ்டீனை மூன்று அல்லது அதிகபட்சமாக நான்கு முறை சந்தித்தேன் என்று ஹர்தீப் சிங் பூரியே அவரை ஒப்புக்கொள்கிறார். ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சாட்டிய பிறகு எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் மோடி அவர்களுடைய பெயரும் இருக்கிறது, உங்களுடைய பெயரும் இருக்கிறது, என்ன உறவு? இந்த மாதிரியான குழந்தை கடத்தல்காரனோடு குழந்தை வன்புணர்வுக்காரன் என்ன உறவு என்று கேள்வி கேட்டால் இவர் இந்த அலுவல் நிமித்தமாக சந்தித்தேன் என்கிறார். அலுவல் நிமித்தமாக சந்தித்தேன் என்ற பிறகு வேறு ஒரு கேள்வியை வீசக்கூடிய திறன் பத்திரிகையாளர்களுக்கு இல்லாமல் போகிறது. அதே மாதிரி கேள்வி கேட்கும் உரிமையோ இல்லை அதற்கான அருகதையோ மக்களிடம் இல்லாமல் போய்விட்டது என்பதும் தெளிவாக தெரிகிறது. மக்களுக்கு அந்த மாதிரியான ஒரு மின்னல் வேக உணர்ச்சிகள் எல்லாம் வருகிறதா போகிறதா என்பதெல்லாம் தெரியவில்லை. அதை விட கூடுதலான தகவல்களை நம்ம இன்னும் பகிர வேண்டியிருக்கிறதுனா, இந்த அதாவது பெரும்பாலான பணக்காரர்களும் எலைட், அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாக, அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களாக இருக்கின்றவர்களும் பெரிய பெரிய செலிபிரிட்டிகளாக இருக்கிறவர்களும் தங்களை இளமையாக வைத்துக் கொள்வதற்கு சில அருங்குணம் கொண்ட இரத்த வகைகளை தங்களுள் ஏற்றிக்கொள்கிறார்கள் அப்படிங்கிற தகவலும், அதனால் நிறையா பேர் அறுபது வயதானாலும் எழுபத்தைந்து வயதானாலும் இளமை தோற்றத்தோடு பொலிவோடு அவர்கள் வேக வேகமாக நடப்பதாகவும் வேகமாக அவர்களால் செயல்பட முடிவதாகவும் அவர்கள் கை கால்களை இஷ்டத்திற்கு வளைக்கக்கூடிய முட்டுவாதம், முடக்குவாதம் இந்த மாதிரியான வாதங்கள்லாம் ஒரு வயதை தாண்டிவிட்டால் வரும். அந்த வாதங்கள்லாம் வராத அளவில் அவர்கள் தியானம் இருக்கக்கூடிய அளவிலும் அல்லது யோகாசனம் செய்யக்கூடிய அளவிலும் அவர்களை இளமையோடு வைத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அருமருந்தாக சிறுமிகளிடம் இருந்து அட்ரினோக்ரோம் அப்படிங்கிற ஒரு மருந்து எடுக்கப்படுகிறது, அதாவது புது ரத்தம் எடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்பட்டு வருகிறது. அதனுடைய பெரும் வகையாகத்தான் பெரும் வகையாகத்தான் பல செலிபிரிட்டிகள் அதை செலுத்தி கொண்டு அவர்கள் இளமை தோற்றத்துடன் இருக்கிறார்கள் என்று நாடு முழுக்க, அதாவது எலிமினாட்டிகள் எலிமினாட்டி எலிமினாட்டிகள் என்பவர்கள் பேசிக்கொள்கிறார்கள். அந்த மாதிரி அவர்கள் படமும் தயாரிக்கிறார்கள். அந்த மாதிரியான இந்த கார்ட்டூன் படங்களையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது அதாவது பெரிய அலறல் சத்தத்தை கொண்டு, குழந்தைகள் அலறல் சத்தத்தை கொண்டு அதை அந்த பவரை உள்வாங்கி அவர்களுடைய நகரத்தில் அதை ஒரு எனர்ஜியாக மாற்றக்கூடியதெல்லாம் கார்ட்டூன் படங்களில் காட்டுகிறார்கள். அந்த மாதிரி ஒரு எனர்ஜி வரக்கூடிய ஒருவருக்கு ஏற்படுத்தக்கூடிய துன்பத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு எனர்ஜி, ஒரு ஆற்றலை இவர்கள் தங்களுக்கு, இது கதை அல்ல, இது நிஜமாக இருக்கும் என்பதற்கான விடயங்களோடு ஆய்வுகளோடு தரவுகளோடு பலர் பகிரும்போது நமக்கே பக்குன்னு இருக்கு, அவதை உட்கொள்பவர்களுக்கு ஜிக்குன்னு இருக்கும் என்பதில் ஐயமில்லை. அதாவது இந்த அட்ரினோலின் என்கிற அந்த திரவம் சிறுமிகளின் உடம்பில் இருக்கக்கூடிய அந்த திரவமானது ஆக்சிஜனேற்றம் அடையும் போது, அதாவது ஃபைட் ஆர் ஃப்ளைட், அதாவது அவர்கள் மோதிக்கொள்ள வேண்டும் அல்லது பறந்து ஓடிவிட வேண்டும் என்ற அந்த பயத்தின் விளைவாக இருக்கும்போது, அதாவது ஒரு மாதிரியான மோசமான அறைகளில் வைத்து அந்த குழந்தைகளை வல்லுறவுக்கு உட்படுத்தும் போது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய படு பயங்கரமான பயம், பீதி, அது ஒரு வித ஆக்சிஜனேற்றத்தை கொடுப்பது. அந்த நேரத்தில் அந்த அட்ரினோல் அப்படிங்கிற அந்த குரோமை எடுத்து அது அதை அதை சேகரித்து இந்த மாதிரி பெரிய மனிதர்களுக்கு கொடுத்து அவர்களை இளமையாக என்றும் இளமையாக வைப்பதற்கு இந்த ஜெப்ரி எப்ஸ்டீன்கிறவன் களமாடி இருக்கிறான். பெரிய அளவில் பெரிய அளவில் குழந்தைகளை வைத்து பாலியலாகவும் பலவிதமான துன்பங்களை நிகழ்த்தியிருக்கிறான். அதனால் ரெண்டாயிரத்தி எட்டில் தண்டிக்கப்பட்டிருக்கிறான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மீண்டும் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறான். ரெண்டாயிரத்தி எட்டில் தண்டிக்கப்பட்ட சிறுமியை பாலியல் வன்முறை செய்தவன் என்று தண்டிக்கப்பட்ட ஒருவனுடன் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் ஏன் ஒருவர் தொடர்பு கொள்கிறார்? ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினாலுக்கு அப்புறமாக ஏன் ஒருவர் தொடர்பு கொள்கிறார்? அவனை மூன்று முறை நான்கு முறை எதற்காக சந்திக்கிறார் அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. அவ பணி நிமித்தமான என்ன பணி ஏற்பட்டது, யாருக்கான பணி, அது ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த எப்ஸ்டீன் இன்னும் பல தலைவர்கள், நாட்டுடைய பல தலைவர்களுடைய படங்கள், புகைப்படங்கள், சிறுமிகளுடைய புகைப்படங்கள் எல்லாவற்றையுமே அவன் வைத்திருக்கிறான். இந்த நிலையில் இந்திய தலைவர்களுடைய படங்களும் அந்த பெயர்களும் அடிபடுகிறது என் எனும்போது ஒரு ஆச்சரியமான விஷயமாகவும் விடயமாகத்தான் இருக்கிறது. இதில் என்ன தீர்வு கிடைக்கப் போகிறது? இந்த மாதிரியான கொடும் செயலாளர்கள், கொடும் செயல் செய்யக்கூடிய நபர்கள் நாட்டிலே எல்லாம் உலகத்திலே மிகுந்து இருக்கிறார்களே, இதற்கு என்னதான் தீர்வு ஏற்பட போகிறது? வேறு நாட்டிலெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அல்லது அந்த ஃபைலில் பேர் இருக்கிறது என்பவர்கள் தன்னிச்சையாக வந்து மன்னிப்பு கோருகிறார்கள் அல்லது அந்த விசாரணைக்கு உட்படுகிறார்கள். இது அமெரிக்க நீதித்துறையும் எஃப்பிஐயும் அந்த உளவு புலனாய்வு அமைப்பும் தான் இதை இந்த விசாரணையை கண்டுபிடித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த ட்ரம்பே இதை இந்த திறந்த விசாரணைக்கு அவர் உத்தரவிட்டு கையெழுத்திட்டிருக்கார், அந்த சட்டத்தை ஏற்றிருக்கார். அது அவருடைய பெயரும் அந்த இடத்தில் வருவதற்கு வந்திருக்கிறது. இன்னும் சில பெயர்கள் மறைக்கப்பட்டிருக்கலாம் என்று கூட சொல்லப்படுது. திறந்த புத்தகமாக இருந்தாலும் கூட இன்னும் சில பெயர்கள், ஏன்னா அவர்கள் கையில் இருந்து அந்த ஃபைல்களை வெளியிடும்போது இப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்பை சொல்கிறார், என்னுடைய கையில் தான் மோடியினுடைய அரசியல் வாழ்வே இருக்கிறது, நான் அதை அஸ்தமித்து போவதற்கு நான் செய்ய மாட்டேன், அவர் என்னை மிகவும் லவ் பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதே எப்ஸ்டீன் ஃபைலில் இஸ்ரேலில் இஸ்ரேல் ஆட்டுவிப்பதற்கு ஏதுவாக பிரதமர் மோடி ஆடுகிறார், அது அது இஸ்ரேலினுடைய திட்டம் படி எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி சொல்லப்படுவதெல்லாம் பார்த்தா பின்னாட்களில் இப்போதைய நாட்களில் பாலஸ்தீனத்துக்கு எதிராக காசாவில் இஸ்ரேல் நடத்திய மிருகத்தனமான கண்மூடித்தனமான தாக்குதலுக்கு இங்கே எதிர்வினையாற்றலோ இல்லை எந்த விதமான எதிர்ப்பையோ கண்டனங்களையோ பதிவு செய்யாமல் போனதற்கும் அந்த முந்தைய கால பதிவுகளுக்கும் அல்லது தொடர்புகளுக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்குமா என்பதெல்லாம் பெரிய பெரிய கேள்வியாக சந்தேகத்துக்கு ஐயமாக இருக்கிறது. இதனால் மக்களுடைய அதாவது பல மக்களுடைய உயிர்களும் மாய்ந்து போவதற்கு நாம் அதை தடுக்க முடியாதவர்களாக கையாளாதவர்களாக நடுநிலைவாதிகள் இல்லை, நாம் ஒரு மரப்பாச்சி பொம்மைகள் என்று இந்தியர்களை நினைக்கக்கூடிய அளவுக்கு தள்ளக்கூடிய நிலைமையில் நம்மை ஏதோ ஒரு சூழ்ச்சி வலை சிக்க வைத்திருக்கிறதோ, நம்முடைய தலைவர்கள் அந்த மாதிரியான வலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்களோ என்று நாம் ஐயப்படக்கூடிய அளவில் கவலைப்படக்கூடிய அளவில் இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸுடைய நீளம் அதிகமாக போய்கொண்டிருக்கிறது. அந்த ஃபைலில் தான் பிரதமர் மோடி அவர்கள் இஸ்ரேலில் நடனமாடினார் என்று கூட இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதுவெல்லாம் உண்மையாகவே இருக்கக்கூடாது, பொய்யாகத்தான் இருக்க வேண்டும் என்று நாம் விரும்பு விரும்புகிறோம். ஆனாலும் இந்த ட்ரம்ப் அவர்கள் நமக்கு இடும் கட்டளைகளால் நமக்கு தொடர்ந்து அவர் நம் மீது திணிக்கக்கூடிய வல்லாதிக்கத்தை பார்க்கும்போது நாம் விலை போய் கொண்டிருக்கிறோமோ என்ற பயமும் நமக்கு எழுகிறது. அந்த பயத்தை போக்கும் நிலையில் இங்கு பிஜேபி செயல்படுகிறதா, பிரதமர் மோடி செயல்படுகிறாரா என்பது நமக்கு கண் துடைப்பாகத்தான் தெரிகிறது, கவலைக்குரியதாகத்தான் தெரிகிறது. இதற்கு மேல் நேரடியான எந்த குற்றச்சாட்டையும் நம்மால் சுமத்த முடியாது. ஏன் ஏனென்றால் ஃபைல்களில் இருப்பதெல்லாம் உண்மை என்று எதையும் நம்பிவிட முடியாது. ஒரு செய்திக்காக ஒரு தலைவருடைய பெயரை பயன்படுத்துவது இயற்கையாக கூட இருக்கும். இந்த இடத்திற்கு இந்த தலைவர் போகிறார், இந்த இடத்திலிருந்து இந்த இடத்திற்கு போகிறார், இன்னாரிடம் பேசியிருக்கிறார் என்று வரக்கூடிய செய்திகளை கூட அவர் அந்த மின்னஞ்சலில் சேர்த்து வைத்திருக்கலாம் எப்ஸ்டீன். அதை வைத்து அந்த தலைவர் பெயர் அவ- அவருடைய ஃபைலில் இருக்கிறது என்று ஒரு புரளியை கிளப்பக்கூடிய, பூதாகாரமான புரளியை கிளப்பக்கூடிய மு அதாவது மூடர்களும் முட்டாள்களும் அப்படி இல்லை, அப்படிப்பட்டவர்களாக இல்லை. வேண்டுமென்றே செய்யக்கூடிய பொய் வதந்தி பரப்பிகளும் இந்த நாட்டில் உலவுகிறார்கள், திரிகிறார்கள். அவர்கள் அதிகார பீடங்களில் இருக்கிறார்கள் என்பதனால் எல்லாவற்றையுமே கவனமாகவே அஹ், நாம் பேச வேண்டும், கவனமாக கைக்கொள்ள வேண்டும் என்ற நிலையும் இருக்கிறது. அது கண்கூடாக தெரிகிறது. காலம் எல்லாவற்றிற்கும் ஒரு மணி அடிக்கும். அந்த மணி எப்போது அடிக்கும், இந்த இந்திய திருநாட்டிற்கு எப்போது விடியும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.